வணக்கம் மக்களை, GK டாக்ஸ்க்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கல்லடி பட்டாலும் படலாம், ஆனால் கண்ணடி பட்டும் படவே கூடாதுன்னு சொல்லி நம்ம பெரியோர்களும் முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு நிறைய சொல்லி வச்சுருக்காங்க. அப்படி கண் திருஷ்டி நம்ம வீட்டில் இருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்கணும், கண் திருஷ்டி இருந்தால் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீட்டில் கண் திருஷ்டி இருந்தால் அவங்க வீட்டில் வந்து யாருக்காவது வீட்டில் மாற்றி மாற்றி உடம்பு சரியில்லாமல் போய்கிட்டே இருக்கும். அப்புறம் கணவன் மனைவி இல்லை பிள்ளைகளுக்குள்ளே வந்து எதுக்கு சண்டை போடுறேன்னு தெரியாமலேவும் தேவையில்லாத சண்டையெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் டென்ஷன் ஆகும், அதிகமாக வரும். தேவையில்லாத வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம திட்டிக்கிட்டே இருப்போம். மட்டும் இல்லாமல் மனசுக்குள்ளே ஒரு சஞ்சலம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோன்னு நம்மளுக்கே தெரியாது. இல்லாமல் வந்து சோர்வாகவே இருப்போம். எப்போ பார்த்தாலும் தூக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து வேலை செய்யலாம்னு நினச்சி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருப்போம். அதை செய்ய முடியாத அளவுக்கு தூக்கம் வரும். செய்யும் தொழிலில் முன்னேற்றமே இருக்காது. இல்லை வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் என்னடா ஏதோ போவோம் வருவோம், ஆனால் அந்த இதில் வந்து நம்ம வேலையை நம்ம ஒழுங்காக நம்மளால் செய்ய முடியாது. அங்கே இருக்கவங்கக்கிட்டையும் நம்மளால் ஒழுங்காகவே நடந்துக்கவும் முடியாது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து சுப நிகழ்வு நடக்கிறதுக்கெலாம் நிறைய தடை ஏற்படும். எல்லாமே தள்ளி போய்கிட்டே இருக்கும். இது எல்லாமே கண் திருஷ்டியால் வர்ற பாதிப்பு தான். நல்லா படிக்கிற பிள்ளைங்க கூட சில நேரத்தில் படிக்கவே மாட்டாங்க. என்னடா இப்படியா, இவன் போய் இவ்வளோ மார்க் கம்மியாக எடுப்பானா, அந்த மாதிரி நம்மளுக்கு தோணும். அது மட்டும் இல்லாமல் தலைக்குள்ளே ஒரு ப்ரெஷர் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். பிள்ளைகளோட படிப்புலையும் அக்கறை கம்மியாகும். அவங்க வந்து படிக்கிறதும் அவங்களுக்கு ஏறாது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாம் கண் திருஷ்டினால தான் வருது. இந்த சங்கடங்கள்லாம் நீக்கி நம்ம வாழ்க்கையில் சந்தோஷங்கள் ஏற்படுத்த சின்ன சின்ன வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து நம்ம என்ன செய்ய வேண்டும் அதைத்தான் பார்க்க போகிறோம். என்ன பரிகாரம் செஞ்சால் இந்த கண் திருஷ்டியால் வர்ற பாதிப்பு எல்லாம் நீங்கும், அதைத்தான் இந்த வீடியோவில் அடுத்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ரொம்ப பயனுள்ள தகவல். எனக்கு முன்னாடி இந்த பிரச்சனையெல்லாம் இருந்ததுனால நான் இந்த இதை செஞ்சேன். எனக்கு வந்து இப்போது நல்ல முன்னேற்றம் இருக்குது. நல்லா வந்து எனக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியுது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். மாற்றம் கிடைச்சதுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள்.
ஜல தீபம்ன்றது வந்து ரொம்ப முக்கியமான பரிகாரம். கண் திருஷ்டியை கண்டிப்பாக வெளியே எடுக்கும் பரிகாரம். இந்த ஜல தீபம் எப்படி ஏற்றணும்னா, அதுக்கும் ஒரு சின்ன பவுலோ இல்லை நம்ம வந்து கண்ணாடி டம்ளரோ எது இருக்குதோ நம்ம வீட்டில் அதை எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கிட்டு அதில் 2 மடங்கு தண்ணி ஊற்றிக்கணும். அதுக்குள்ளே ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, அதுக்குள்ளே வந்து ஒரு எலுமிச்சம்பழம், கல் உப்பு அதை போட்டு நல்லா கரைச்சிட்டு அதுக்கு மேலே நம்ம 2 மடங்கு தண்ணினா அதுக்கு மேலே 1 மடங்கு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம இப்போது ஃப்ளோட்டிங் திரி விற்கிது இல்லையா, அது வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அட்டை பாக்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை கட் பண்ணிவிட்டு அதை ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் ஒரு ஓட்டையை போட்டு அதுக்குள்ளே நம்ம திரியை வச்சுக்கலாம். இப்படி அந்த ஃப்ளோட்டிங் திரியை அதில் மிதக்க விட்டு நம்ம தீபம் ஏற்றுனோம்னா நம்ம வீட்டில் உள்ள கண் திருஷ்டி கண்டிப்பாக போயிடும். இந்த தீபத்தை நீங்கள் அமாவாசை அன்னைக்கு வருகிற வெள்ளிக்கிழமை 9/2/2024 அன்று வீட்டில் ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களுக்கு நீங்கள் வந்து நிறைய மாற்றங்களை இதில் பார்ப்பீங்க. இந்த தீபத்தை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் வந்து சாம்பிராணி தூபம், சாம்பிராணியில் கொஞ்சம் வெண்கடுகு, மருதாணி விதைய அதை பிச்சு அதுக்குள்ளே போட்டு நம்ம சாம்பிராணி தூபம் காட்டிட்டிங்கன்னா போதும். அன்னைக்கு கண்டிப்பாக நம்ம வீட்டில் உள்ள கெட்ட சக்தியெல்லாம் வெளியில் போயிடும்.
வெண்கடுகு வந்து பைரவர்க்குரியது, மருதாணி விதை வந்து மகாலட்சுமிக்குரியது. பைரவர் வந்து தீய சக்திகள்லாம் விரட்டி வெளியே தூக்கி போட்டுருவாங்க. அதுக்கப்புறமா நிரந்தரமாக மகாலட்சுமி தேவி வந்து நம் வீட்டில் வாசம் செய்வாங்க. சாம்பிராணி தூபத்துக்கான தனிப்பதிவே உண்டு. வேணும்னா நீங்கள் அந்த லிங்க்ல போய் பாருங்கள். இதனால் நம்ம வீட்டில் வந்து தீய சக்திகள்லாம் விலகி கந்திருஷ்டியெல்லாம் போயிட்டு மகாலட்சுமி தேவி வந்து வாசம் செய்வாங்க. அதனால நம்மளுக்கு வந்து மிகச்சிறந்த நல்ல பலன்களை நம்ம தேடி வரும். வருகின்ற அமாவாசை அன்று இந்த ஜல தீபத்தையும் இந்த சாம்பிராணி தூபத்தையும் காமிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் தெரியும். நீங்களும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நலமுடன் வாழ வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.